Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைய ஜென்ரேஷனில் மணி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதுக்காக நாம் எல்லாருமே பிஸி ஆகிட்டோம். ஸோ அதனால் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற பேரில் நாம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ பணமும் சம்பாதிக்கணும், அதே சமயம் நம்ம மனுஷங்களையும் சம்பாதிச்சு வைக்கணுங்க. ஸோ மனுஷங்க வேணும் பாஸ். நண்பர்களே, உறவுகளை மறந்துட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எதையோ ஒன்றை டார்கெட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு நாளும் பணத்தை சம்பாதிக்க வேலை தொழிலுன்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த கலியுகத்தில் இப்படி ஓடுறது தானே நம்மளுடைய இயல்பு. தனிமை இனிமையானது தான். ரொம்ப சரியான வார்த்தை இல்லையா நண்பர்களே? ஆனால் தனிமை இனிமையானதுன்னு சொன்னாலும் நீங்க சொல்றதுக்கு யாராச்சும் ஒருத்தராது உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா நண்பர்களே? ஸோ நமக்கு லைஃப் லாங் யாராச்சும் ஒருத்தர் நம்ம கூட இருக்கணும் அப்படின்றத கதையை உணர்த்துற ஒரு குட்டி ஸ்டோரி நாம இப்போ பார்க்கலாம். சென்னை சென்ட்ரல் எம்ஜிஆர் ரயில் நிலையம் டெல்லிக்கு செல்லும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் நடைமேடையில நின்றுகிட்டு இருக்குது. தன்னுடைய இருக்கையில வசதியா உட்கார்ந்துட்டு இருக்க ஒருத்தர் தன்னை சுற்றி நடக்கிறத எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்க எல்லாம் குளிர் அதிகமா, நாளைக்கு மதியமே ஸ்வெட்டரை எடுத்து போட்டுக்கோ, தாயின் கையை பிடிச்சபடி சொல்றா மக. வேலையில ஜாயின் பண்ண உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, அம்மா கிட்ட தினமும் ஒரு தடவையாச்சும் வீடியோ காலில் பேசு, என்ன வேலை இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்றாரு அப்பா மகன் கிட்ட. ஒரு மாசம் ஓடியே போயிரும், ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்துட போறேன். சீச்சி, இது என்ன சின்ன குழந்தையாட்டம். இளம் மனைவியுடைய கன்னத்தில் வழியும் கண்ணீரை துடைத்தி விடுகிறான் கணவன். இன்னும் பட்டாம்பூச்சிகளாக அந்த கம்பார்ட்மெண்ட்ல அங்கும் இங்கும் அலைஞ்சு திரியும் குழந்தைகள், அவங்கள அதட்டல் போட்டு இறுக்கி பிடிச்சு இருக்கையில உட்கார வைக்கும் தாய்மார்கள், சிவிங்கத்தை மென்னபடி மேற்படிப்புக்கு செல்லும் நண்பனை குதூகலமும் உற்சாகமுமா சத்தமான சிரிப்புடன் வழியனுப்ப வந்த இளைஞர்கள், ஜாக்கிரதை ஜாக்கிரதை அப்படின்ற குரல்கள் எல்லாத்தையும் அந்த மனுஷன் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நெடுந்தூர பயணத்துக்கு அவரை வழியனுப்ப ஒருத்தர் கூட வரல. அப்போனா அவருக்கு எப்படி இருக்கும்? ஒருவேளை அந்த நபர் நானாகவோ நீங்களாகவோ இருந்தா நினைச்சு பார்க்கவே மனம் வெதும்பி போகிறது அல்லவா? உறவுகளை மறந்து விட்ட ஒரு காலகட்டத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாம. ஸோ எதையோ டார்கெட் பண்றதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம், மணி ஏர்ன் பண்றதுக்காக.
ஸோ பெரிய வயக்காடு, ஒதுக்குப்புறத்துல பெரிய ஆலமரம், அதுக்கு கீழே கயத்து கட்டில், நிழல்ல சுகமா படுத்துக்கிட்டு கம்மங்கஞ்சியை குடிச்சிட்டு உலக இலக்கியத்தை எல்லாம் படிக்கணும் அப்படின்ற லட்சியத்தை வெளிப்படையா சொன்னவங்கள பெரும்பாலானோர் ஆனா அதை அடைஞ்சதே இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை நண்பர்களே. செல்வத்தையும் சொத்தையும் பார்த்து பார்த்து சம்பாதிக்க தெரிஞ்ச பலர் மனிதர்களை சம்பாதிக்கிறதே இல்லை. சொகுசான பங்களா, நிறைஞ்ச செல்வம், TV, fridge, AC, washing machine, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய வேலையாட்கள், எதற்கும் குறைவில்லை. ஆனா அன்பாக பேச, அக்கறையா பார்த்து கொள்ள யாரும் இல்லைன்னா அது என்ன வாழ்க்கை நண்பர்களே? உடம்பு சரியில்லைன்னா வெந்நீர் வச்சு கொடுக்கவாது ஒருவர் கண்டிப்பா வேணும் தானே. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்லி தனிமையை வியக்கக்கூடிய தமிழ் மூதாட்டி அவ்வை பாட்டியை கூட அதனினும் இனிதுன்னு சொல்லி அடுக்கி கடைசியில அறிவுள்ளாரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே அப்படின்னு சொல்கிறார். ஆக தனிமையிலே இனிமை காண முடியாது அப்படின்றதுதான் உண்மை. தியானம், தவம் இது எல்லாத்துக்கும் தனிமை உறுதுணையாக இருக்கலாம். மக்களோடு மக்களா கூடி வாழும் நமக்கு மனுஷங்களும் உறவுகளும் நட்பும் தேவை நண்பர்களே. மோசமான ஒரு சொல் எத்தனையோ வருடங்களாக பழகி வந்த நெருங்கிய உறவை கெடுத்து காணாமல் ஆக்கிடும். தனிமையை விட உறவு முக்கிய நண்பர்களே. இங்கிலாந்தோட புகழ்பெற்ற கவிஞர் ரூபர்ட் புரூக் முதலாம் உலகப் போர்னப்ப அவர் எழுதிய ஒரு கவிதைகளை எல்லாம் இடி முழக்கம் அப்படின்றே சொல்லலாம். ஐரிஷ் அப்படின்ற கவிஞர் W.B. Yeats இங்கிலாந்தின் மிக கவர்ச்சிகரமான இளைஞன் அப்படின்னு இவரை வர்ணிச்சிருக்கிறாரு. சொன்னெட் என்கிற கவிதை வடிவம் ஆங்கில இலக்கியத்துல ரொம்ப பிரபலமானது. 14 அடிகளை கொண்ட அந்த வடிவத்தை பயன்படுத்தி போர் நிகழும் காலத்து நிகழ்வுகளை உருக்கமாக கவிதைகளை காட்சிப்படுத்தியிருக்கிறாரு ஃப்ரூக் அப்படின்ற ஒருத்தர். அது ஒரு சபிக்கப்பட்ட தினம். ரூபர்ட் ஃப்ரூக் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு செல்ல ஒரு கப்பல்ல ஏறுகிறார் நண்பர்களே. பயணிகள் ஒவ்வொருத்தரா ஏறுறாங்க. அந்த பயணிகள் எல்லாம் வழி அனுப்ப வந்த உறவினர்களும் நண்பர்களும் கரையில இருக்கிறாங்க. ஆனா ஃப்ரூக்கை வழி அனுப்ப, அவருக்கு விடை கொடுக்க ஒருத்தரும் இல்லை. தனக்கு யாரும் இல்லை என்பதை உணர்கிறார். தான் தனிமையில் இருக்கிறோம் என்கிற உணர்வு அவர் மனதை அலைக்கழிக்கிறது. கழிவிறக்கத்தில் உரைகிறார். பயணிகளை வழியனுப்ப வந்தவர்கள் கட்டிப்பிடிச்சு தழுவி வழியனுப்புகிறார்கள். சிலர் முத்தம் கொடுத்து கொள்கிறார்கள், குட்பை சொல்கிறார்கள். கப்பலுக்கு கீழிருக்கும் தளத்திலிருந்து கையசைக்கிறார்கள். ஃப்ரூக்குக்கு அப்படி யாருமே ஒருவர் கூட இல்லையே. நொந்து போகிறார் ஃப்ரூக். ச்சே ச்சே, இப்படி ஒரு பயணம் தேவைதானா? ஒரு மனிதர் கூட வழி அனுப்பாமல் நான் இந்த கப்பலில் பயணம் செய்யத்தான் வேண்டுமா? அவர் மனம் அலைபாய்கிறது. அந்த நேரத்தில் கப்பலுக்கு கீழே இருக்கும் தளத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு சிறுவனை பார்க்கிறார் ஃப்ரூக். தம்பி என்று சத்தமாக கூப்பிட்டு உன் பேர் என்ன என்று கேட்கிறார். வில்லியம் என்று சொல்கிறான் அந்த சிறுவன். உனக்கு சில ஷில்லிங் பணம் தரேன், நான் சொல்ற மாதிரி செய்வியா? நிச்சயமா சார், நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. வில்லியமும் உரத்த குரல்ல சொல்றான். வில்லியம்ன்ற அந்த சின்ன பையன்.
கப்பல் கிளம்புறப்போ என்னை பார்த்து பாய் சொல்ற மாதிரி கையசைக்கணும், செய்வியா? அவ்வளவுதான். அதுக்கு என்ன சார், செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்றான் அந்த வில்லியம்ன்ற சின்ன பையன். ரூபர்ட் ஃப்ரோக்கு வில்லியம் அன்போடு அவரை பார்த்து கையசைப்பதற்காக 6 ஷில்லிங் பணத்தை அவனுக்கு கொடுத்தாரு. அவனும் கப்பல் கிளம்பியப்ப தன்னிட்ட இருக்கிற சிவப்பு நிற கர்ச்சீஃபை கலற்றி சுழற்றி சுழற்றி உற்சாகமா அவருக்கு விடை கொடுத்தான். ரூபர்ட் ஃப்ரோக் அதற்கு பிறகு இப்படி எழுதுகிறார். அன்றைக்கு வழியனுப்ப எப்படி எழுதுறாரு பாருங்க. ரூபர்ட் ஃப்ரோக் அதற்கு பிறகு என்ன நடந்துச்சுன்றத எழுதுறாரு. என்ன எழுதுறாரு? அன்றைக்கு வழியனுப்ப வந்தவர்களும் பயணிகளுமாக சிலர் கட்டிப்பிடித்து அழுதார்கள், சிலர் சிரித்து விடை கொடுத்தார்கள். கப்பல் கிளம்பிய போது பலர் தங்கள் கர்ச்சீஃபை அசைத்தும் சிலர் தங்கள் தொப்பிகளை வீசியும் தங்கள் உறவுகளுக்கு விடை கொடுத்தார்கள். ஆனால் எனக்கு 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 வில்லியம் கிடைத்தான். நான் கொடுத்த 6 ஷில்லிங் காசுக்காக அவன் தன்னுடைய சிவப்பு நிற கர்ச்சீஃபை காற்றில் வீசி வீசி விடை கொடுத்தான். ஆனாலும் இப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்பது போலவே உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தனியாக தான் பிறந்தோம், தனியாக தான் ஒரு நாள் போக போறோம்னு நினச்சிட்டு தனியாகவே இருக்கணும்னு யாரும் ஆசைப்படாதீங்க. இளமையில நமக்கு தெரியாது, ஆனால் முதுமையில எவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாலும் எவ்வளோ பணங்கள் இருந்தாலும் உறவுன்னு சொல்லிக்க யாராவது கூட இருந்தாதான் நமக்கானதை அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ நாம திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிடுறோம், அந்த டெத்து செய்தியை வெளியே சொல்றதுக்காக வச்சோம் யாராவது நம்ம கூட இருக்கணுமா இல்லையா? ஸோ நான் தனியாகவே இருந்துக்கிறேன், தனியாகவே லைஃப் லாங் நான் ஓட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் முடிவெடுக்காதீங்க நண்பர்களே. தனிமை வேணும் தான், அதே சமயம் நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னரோ யாரோ ஒரு உறவுகள் கடைசி வரைக்கும் இருக்கணும். எவ்வளவோ பணம் சம்பாதிக்கிறோம், அவ்வளோ பணம் சம்பாதிச்சு தனியாக வச்சு என்ன பண்ண போறீங்க? ஸோ உறவுகளுக்கு மதிப்பு கொடுங்க, உறவுகளை வளர்த்துக்கோங்க. என்னை நம்பு, உன்னை சேர வேண்டியது வந்து கொண்டே இருக்கிறது பிரபஞ்சம். பெண்களை பற்றிய பயங்கரமான ஒரு உண்மைகள் சொல்ற நண்பர்களே, ஒரு பெண் இதயம் ஆண்களின் இதயத்தை விட 4 மடங்கு மென்மையானது. அவள் அழும்போது அவள் இதயத்தில் சிறு நரம்பு வெட்டப்படுகிறது. அவள் ஏமாற்றத்தை சந்திக்கும் பொழுது அவள் 72 நாட்கள் நினைவாற்றலை இழக்கிறாள். தயவு செஞ்சு அவளிடம் அன்பாக இருங்கள் நண்பர்களே, அவளை காயப்படுத்தாதீர்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், எந்த சந்தோஷத்திலும் ஈடுபடாத தனிமையில பட்டவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். ஸோ நானும் தனிமையில இருந்திருக்கிறேன், எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கும். ஸோ இருக்கும்போது அன்பு அக்கறைகளை அனுபவிங்க. காற்று வராதா என்று ஜன்னலை திறந்து வைத்தேன், காற்று வந்து ஜன்னலை சாத்தி சென்றது. என்றாவது உன் கொண்டாட்டங்கள் முடிந்து நீ திரும்பும்போது, என்றாவது சோர்வுற்று பற்றிக்கொள்ள விரல்களை நீ தேடும்போது, என்றாவது ஒரு நாள் விழி திறவாமல் படுக்கையை நீ துழாவும் போது நான் இல்லாமல் போகலாம், ஆனால் அன்றுதான் நான் இருந்ததற்கான அர்த்தம் புரியும் நண்பர்களே. இப்படிக்கு தனிமை. Okay, thank you, thank you for வாட்சிங்.